ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். என்னையா பிக் பாஸே முடிஞ்சு போச்சு, பிக் பாஸ் ரசிகர்களா, அதுதான் டைட்டில் வாங்கிட்டாங்களே திவ்யா கணேஷ் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு க்ளோஸரே கொடுக்கல, ஒரு முற்றுப்புள்ளி முடிவுரை எழுதலை. கடைசியாக ஒரு 5 நாளாக நம்ம வந்து வீடியோ போடல. தெரியும் இவங்க தான் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஸோ வந்து நமக்கு என்னென்னா இந்த வீடியோ எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இன்னமுமே கூட இந்த பார்வதியினுடைய கும்பல் ஒன்று பாருங்க, இந்த பீடை கும்பல், அதுங்களுடைய அழிச்சாட்டியம் தாழ முடியல. அதுக்கு முன்னாடி வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்புறதுக்கு அப்புறமா ரிவோக் ரெட் கார்டு, அது வந்து ஜஸ்டிஸ் பார்வதி அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் கதறிட்டு இருந்தது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு வந்து பார்வதி வந்து வர சொல்லி கெஞ்சுறாங்க. விஜய் சேதுபதி வந்து ஃபோன்லேயே காலில் விழுந்துட்டாரு. சேனலே வந்து அம்மா நீங்கள் வரலன்னா எங்களுடைய வியாபாரமே படுத்துடும், டிஆர்பி படுத்துக்குச்சு நீங்கள் போனதுக்கப்புறம், தயவு செய்து வாங்கம்மான்னு சொல்லி பார்வதியுடைய காலிலெல்லாம் விழுந்து வர சொல்லி, பார்வதி வந்து அதெல்லாம் முடியாதுன்னு சுயமரியாதையாக வந்து நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்ற மாதிரி அந்த கும்பல் ஓட்டிட்டு இருந்தது. கமருதீனுக்கு வந்து மானம் ஈனம் இல்லை, அவன் போகிறாங்க. ஆனால் பார்வதி அப்படி கிடையாது. பார்வதி போல்டான ஒரு பொண்ணு, பார்வதி வந்து ஒரு புதுமை பெண்ணு, ஒரு புரட்சி பெண்ணு, பெரியார் பேத்தி, அம்பேத்கர் வழி வந்தவ. இதெல்லாம் நாங்கள் நம்பணுமா? இல்லை அந்த கும்பலுக்கு வந்து கொஞ்சம் கூட மானம் சூடு சொரண கூச்சம் இல்லைங்க. முதல்ல பார்வதி என்னமோ வந்து உள்ளே வந்து நேர்மையான ஒரு விளையாட்டை விளையாண்ட மாதிரியும், இந்த சமுதாயத்துக்கு வந்து பார்வதி பின்பற்றக்கூடிய வகையில் நல்ல நாணயமாக நன்னடத்தையாக நடந்துக்கின மாதிரியும் பார்வதி அவ்வளோ முட்டு கொடுத்துருந்ததுங்க. பார்வதி உள்ள என்ன பண்ணிட்டு இருந்தது? ரெட் கார்டு எதுக்கு கொடுத்தாங்க? எப்போவோ கொடுக்க வேண்டிய ரெட் கார்டு அது அப்போவே கொடுக்கல அப்படின்றது தான் நமக்கு வருத்தமாக இருந்தது. சாண்ட்ராவை நமக்கு பிடிக்காது, அது நடிப்பாரிக்கு தான். ஆனால் அதை எட்டி உதச்சி பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு செய்த வேலைக்கு தான் கமருதீன் அவ்வளோ பேசுனதுக்கு கூட சேர்ந்து கமருதீனும் பார்வதி செய்த வேலைக்கு தான் 2 பேருக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க. ஓகேங்களா? ரெட் கார்டு கொடுத்ததுக்கப்புறமா கடைசியாக ஃபைனலுக்கு அவங்க கூப்பிட்டாங்க. ஓகே, இப்போ இந்த கும்பலுக்கு நம்ம என்ன கேட்குறோம், அவ்வளோ வந்து சுயமரியாதை பேசக்கூடிய நீங்களும் சரி, இந்த பார்வதியும் சரி, எதுக்காக வரணும்? உங்களை தான் அவமானப்படுத்தி ஏவி போடாமல் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத முறையாக தள்ளினாங்க. நீங்கள் வந்து வெளியில் வந்து விஜய் சேதுபதியை மாற்றணும், ரெட் கார்டை ரிவோக் பண்ணணும், இந்த சேனல் வந்து ரொம்ப மோசமாக நடந்துக்குச்சு, பார்வதின்ற வந்து ஒரு போல்டான பொண்ணு, பார்வதி இல்லைன்னா இந்த சீசனே இல்லை, பார்வதி இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டீங்க, உங்களை விட மாட்டோம், அப்படி இப்படின்லாம் வந்து ஒரு 50 பேர் சேர்ந்துக்கின்னு 50 பேர் தாங்க இதில் வந்து முக்கியமானவங்க. அதுக்கப்புறம் கூட வந்து சேர்றதுங்களாம் பாவம் அப்பாவிங்க தான். இந்த காசு வாங்கின்னு வேலை செய்யுதுங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணி மூளை செலவு செய்யுது, இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டு ட்ரெண்டிங் பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்ததுங்க. வன்மத்திலேயே தான் இருந்ததுங்க கடைசி வரைக்கும். பார்வதி போனதுக்கப்புறமா உள்ள அரோராவை தூக்கி போட்டு அடிச்சுதுங்க, திவ்யாவை தூக்கி போட்டு அடிச்சுதுங்க. அதுக்கப்புறம் வந்து சபரி, விக்ரம் யாரையுமே விடலை. வைத்தறிச்ச அரோரா வந்து எவிக்ட் ஆகிட்டாங்கன்னு கொண்டாட்டம் வேறு இதில். 4 பேரில் ஒருத்தராக அந்த பொண்ணு போயிருக்குது, அது எப்படியும் எவிக்ட் ஆக தான் போகுது. 4 பேரில் ஒருத்தராக போயிருதுல்ல, உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து அமிச்சாங்களே, அந்த அவமானம் உங்களுக்கு போதாதா? அதை விட இது பரவாயில்ல இல்லை. இதுதான் இந்த வன்மான்றது வந்து எப்படி பார்வதிக்கு இருந்ததோ அதே மாதிரி இந்த கும்பலுக்கும் இருந்தது. பார்வதி உள்ள என்னென்ன வேலை பண்ணுச்சு, எல்லாரையும் பின்னாடி நல்ல பாம்புன்றது, நார பாம்புன்றது, விஷம்ன்றது, சனியன்றது, உண்ணமாவன்றது, என்னென்னமா அசிங்கமான வார்த்தைகள் காஜியில் சுற்றிட்டு இருந்தது. இந்த பார்வதியும் கமருதீனும் காஜி கப்புள் தானே, கவர் காஜி கப்புள் தானே ரெண்டு பேருமே. உள்ள இந்த பார்வதி எதுக்காக வந்தோமோ அதை மறந்துட்டு என்னால் முடியல நான் வெளியில் போனோன்னு காமத்தினுடைய ஏக்கத்தை புலம்பிச்ச இதெல்லாம் உக்காந்துட்டு பேசுகிறீங்களே, கும்பலில் இருக்கீங்களே, காசு வாங்கின்னு செய்கிற கை சடங்கு செய்யட்டோம், கூட ஒத்துவதுக்காக பாவம் ஒன்றுமே தெரியாமல் வந்திருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்குதா இல்லையா? ஒரு பொது வெளியில் ஒரு நேஷ்னல் மீடியாவில் உக்காந்துக்கின்னு அந்த கமருதீன் கூட சேர்ந்துக்கின்னு அவ்வளோ காம கலியாட்டங்கள், பாத்ரூமோட மேட்ரு, பிக் பாஸ் ரூல்ஸ் எங்கன்னா மதிச்சுதான் ஃபுல்லாக காஜில் தான் சுற்றிட்டு இருந்தது. ஓகே, இந்த ஃபைனலுக்கு பார்வதி வந்து வராது அப்படி இப்படிலாம் முட்டின்னு இருந்தீங்களடா. பார்வதி வந்து உள்ளே வந்து சாண்ட்ரா கிட்ட மன்னிப்பு கேட்குது. மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ண பார்க்குது. எல்லாருக்கும் நன்றி, ஐ ஆம் பேக்கு. என்ன பேக்கு? கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு போனேன். பார்வதி கமருதீன் ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்தாங்க. கமருதீன் சைட்லேருந்து கமரு தான் இருந்தான் அவன். எதுவுமே வந்து அவனுடைய சைடில் இருந்த ஆதரவாளர்களும் சரி அமைதியாக தான் இருந்தாங்க. சாண்ட்ரா வீட் ஆகும்போது மட்டும் அவன் வந்து செலிப்ரேட் பண்ணான். மற்றபடி வந்து சேனலையோ விஜய் சேதுபதியோ அவன் டீம்லேருந்து யாருமே வந்து எதுவும் சொல்லலை. ஆனால் இந்த பார்வதி கும்பல் இருக்குது, அந்த பீட கும்பல் அவ்வளோ ஒப்பாரி. ஒவ்வொரு நாளுமே ரெட் கார்டு கொடுத்து அனுப்புனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு நாளுமே ஸ்பேஸ் போட்டு ஒப்பாரி வச்சுட்டே இருந்துங்க. இப்போ கடைசி கடைசியாக என்ன ஆச்சுன்னா, பார்வதி வந்து ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட் உள்ள ஒரு பொண்ணுங்க, வராது. இவ்வளோ உருட்டு உருட்டுனீங்களடா பாய்ங்களா, மானம் கேட்டு போய் அங்கே வந்து நின்றுன்னு. இதை விட கேவலம் என்ன இருக்குது? அதுக்கு மானம் சூடு சொரணம் இல்லைன்றத பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அதை ஆடின கேமை வச்சே சொல்லிடலாம். மானம் ஈனம் சூடு சொரணம் இருந்ததுன்னா இவ்வளோ பெரிய மீடியாவில் இவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்ற கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் காஜியில் சுற்றி இருக்குமா? கவர் போட்டு சாப்பிட்லான்னு பேசியிருக்குமா? யோசிச்சு பாருங்கள் மக்களே. நம்ம சொல்றதில் நியாயம் இருந்தா இல்லை? இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஸ்டேஜில் வந்து நான் எல்லாமே பண்ணியிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன், எது பண்ணியிருக்கேன், அதை பண்ணியிருக்கேன், காதலிச்சிருக்கேன். காதலிச்சிருக்கியா? அப்படி சொல்லவே இல்லையம்மா நீ. ஃப்ரெண்ட்ஷிப் மோர் தென், நட்புக்கு கொஞ்சம் மேலே, அவ்வளோதானே சொல்லியிருக்கேன். நீ காதலிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே எங்கேயுமே. ஸோ உனக்கா வந்து தேவைப்பட்டால் காதலிக்கிறேன்னு சொல்லுவேன், இல்லைனா ஃப்ரெண்ட்ஷிப் மோர் தென்னு சொல்லுவேன். இப்போ வெளியில் ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, உங்கள் காட்சிகள் தீர்ந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெற்று 100 வருஷம் நல்லா இருங்க, நான் வாழ்த்துறேன். நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஒரு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து இவ்வளோ மட்டமாக நடந்துக்கிட்டு அதையுமே நியாயப்படுத்தி அதுக்குமே பல கேடு கட்டதுங்க வெளியில் வந்து முட்டு கொடுத்துக்கின்னு. பார்வதியை பற்றி சொன்னால் ஒன்று, அரோராவை பற்றி, அரோரா நல்லவளா, அவன் நல்லவளா, இவன் நல்லவளா, யா அரோராவுக்கு யார் முட்டு கொடுத்தது? அரோரா ஐட்டம், அரோரா பலூன் அக்கா. ஏ அது பலூன் அக்கா ஐட்டம். பார்வதி யார்? வெளியில் என்ன வேலை செஞ்சிருந்தது? திருப்பணிகள் செஞ்சிருந்ததா? சமூக சேவை செஞ்சிருந்ததா பார்வதி? நாராசமா ஆபாசமா அம்மா உட்கார வச்சுன்னு கேவலங்களை செய்துட்டு இருந்தது. உள்ள ஹெவியாக இருந்தது அது. ரொம்ப அதிகப்படியான ஆபாசங்களை, அருவருக்கத்தக்க பல விஷயங்களை அது செய்தது பார்வதி. இப்போ உங்களுடைய கூற்றுப்படியே சொல்கிறேன், பார்வதி சொம்படிக்கிற பீடைக்கு சொம்படிக்கிற உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுடைய லாஜிக் படியே வரேன். அரோராவுடைய பார்வதி அறிவார்ந்து சிந்திக்கக்கூடியவங்க, பகுத்தறிவு அதிகமாக இருக்கிறவங்க. அரோரா பூஜ்யம் சொல்லுச்சே பார்வதியே சொல்லியா, நம்மளை வச்சுதான் இவ்வளோ தூரம் மேலே வந்ததுன்னு. அப்படி இருக்கும்போது பார்வதியே அறிவு கட்டத்தனமாக நடந்துச்சு. ரியல் வின்னர் வந்து பார்வதி தான், ஓஜி பிளேயர். அது என்ன ஓஜி பிளேயர்? அது காஜி பிளேயர். அது எப்படி வின்னர்? அது இந்த மாதிரி உள்ளே இருக்கும்போதே கூட வந்து ஒரு 4 பேர் கீழே தானே இருந்தாங்க. நாமினேஷனில் வரும்போதே கானா வினோத், திவ்யா இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட அது அப்புறம் வின்னர் ஆகிருக்கும். ஏன்னா 5 பேரில் 4 பேரில் ஒருத்தர் அது உள்ளே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே உருட்டிட வேண்டியது, அது வின்னர் வின்னர் கானா வினோத் தான்டா ரியல் வின்னர். ஏ பீடையை பிடிச்ச பீடைங்களா, கானா வினோத் தான் இதில் ரியல் வின்னர். அவன் அவசரப்பட்டு எடுத்துகிட்டு போயிட்டான், திவ்யா வந்து வின் பண்ணிட்டாங்க. எப்படி வந்து பார்வதி உள்ள செய்த ஆபாச செயல்களுக்கு, அருவருக்கத்தக்க பல செயல்களுக்கு வந்து முட்டு கொடுத்து நீங்கள் சுற்றுறாங்கன்றது தான் நமக்கு வந்து கேள்வியாக இருக்குது. என்னடா இப்படி இல்லாமடா குழைப்பீங்க அப்படின்னு நமக்கு வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. மற்றபடி எதுவும் இல்லை. உள்ள கேமில் வந்து மற்றவங்கள பின்னாடி பேசுறது, இல்லை வன்மமாகவே இருக்கிறது, கேமுக்காக ஸ்ட்ராட்டஜி போகிறது, இதெல்லாம் கூட நம்ம வந்து விட்டுலாங்க. எவ்வளோ கீழ்த்தனமாக கேவலமாக காஜியாக சுற்றி இருந்தது. அப்புறமாவும் வந்து நாங்கள் அறிவார்ந்து பேசக்கூடிய விமர்சகர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் எந்த அறிவில் வந்து அதை நீங்கள் தூக்கி வச்சு பேசுகிறீங்கடா அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது இல்லையா? இந்த சமூகம் வந்து சீர்கெட்டு போவதற்கு இந்த காரணமாக இருக்கக்கூடிய இந்த பார்வதி மாதிரியான தவறான ஆட்களை பின்தொடர்பவர்கள் காரணம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பார்வதி வந்தது பற்றியா 5 மில்லியன் பார்த்தாங்க, 10 மில்லியன் பார்த்தாங்க. விட்டு படம் கூட தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. டாஸ்மார்க்கில் கூட தான் கூட்டம் அதிகமாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிற லைப்ரரியில் கம்மியாக இருக்குது. என்ன பண்ணலாம்? சமூகம் அந்த மாதிரி போகுது. பரபரப்பு, படபடப்பு, கான்ட்ரவர்சி இதில் வந்து ரொம்ப அதிக நாட்டமாக இருக்கிறாங்க. அதனால் வந்து உங்களுக்கு அதிகமான பேர் பார்த்துருக்காங்க. அது ஒரு பெருமையாடா. உடனே வந்து ப்ரொமோவில் நிறைய வந்தது. நான் ஏற்கனவே பல விளக்கங்கள் சொல்லிட்டேன். பார்வதி இந்த சீசனில் வந்து இல்லாமல் போச்சுன்னா சீசனே நடக்காதுன்னு உருட்டினுக்கிறவங்களுக்கு நான் கேட்குறேன். பார்வதியும் இந்த தர்பூசணிக்கிறான் பார் திவாகர், இவன் இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இல்லாமே இந்த சீசன் ரொம்ப நல்லா போயிருக்கும். கேமையே கெடுத்து குட்டிச்சவராக்கி ஒவ்வொரு டாஸ்கையும் கெடுத்து பிக் பாஸை வந்து பேச விடாமல் பண்ணி பிக் பாஸ் ரூல்ஸை மதிக்காமல் எல்லாரையுமே வந்து தப்பு தப்பாக தப்பு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி காஜியில் சுற்றி நின்று பல கேவலங்களை நெகட்டிவிட்டியை பரப்பி இந்த கேமே ஸ்பாயில் பண்ணிச்சு. சீசன் 9ஏ வந்து பாழ்படுத்தின முதல் பீடையே வந்து இந்த பார்வதி தான். இப்படி இருக்கும்போது வந்து பார்வதி இல்லைன்னா அப்படித்தான் இப்படித்தான், அவன் வியாபாரி சேனல்காரன். அதுக்காக பார்க்குறவங்க எல்லாருமே நாங்கள் வந்து ரொம்ப ரசிச்சாடா பார்த்தோம் பார்வதியை. கேமில் கூட கூட ஒருத்தர் இல்லைன்னா பார்வதி அன்ஃபிட்டு. பார்வதிக்கு தனித்துவமாக தன்னை வந்து நிரூபிக்கக்கூடிய சக்தி இல்லை, ஆற்றல் இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீன் தான், நெரேட்டிவ் தான் செட் பண்ணிக்கின்னு வெளியில் வந்து ஆளுங்களை வச்சுக்கின்னு அப்படியே வன்மத்தோடையே உள்ள சுற்றி நின்றுது. எல்லார் மேலேயும் வன்மம். அதனால் இது முடிஞ்சு போச்சு. பிக் பாஸ் சீசன் 9 முடிஞ்சு போச்சு, கப்பு கொடுத்துட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலுமே இன்னமும் கூட ஸ்பேஸ் போட்டு எப்பா காசு வரலையா உங்களுக்கு? இல்லை என்ன உங்களுடைய பிரச்சனை? அதுக்காகத்தான் நாம் வந்து இந்த சீசன் 9 முடிஞ்சிச்சு அப்படின்றதுக்காக ஒரு வீடியோ போடணுன்றதுக்காக வந்தோம். ஸோ இவங்க பண்ணக்கூடிய இந்த அழிச்சாட்டியங்கள், இந்த மாதிரியான கேவலங்கள், இதையும் வந்து நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வந்தோம். மற்றபடி என்ன இருக்குது, நாகரிகன்ற பேரில், புதுமைன்ற பேரில் கலாச்சார சீர்கேடுகளை என்றைக்குமே அனுமதிக்க முடியாது. அதை வந்து பிக் பாஸ் போன்ற பெரிய நிகழ்ச்சிகளில் செய்யக்கூடியவர்களை நாம் என்றைக்குமே ஏற்றுக்க முடியாது. அதனால் பார்வதியை என்னால் ஏற்றுக்க முடியாது. இந்த சீசன் முழுக்கவே நான் வந்து யாருக்கும் முட்டு கொடுக்கல. பார்வதியை இன்னும் சில பேரை நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதோட வந்து பிக் பாஸ் சீசன் 9ன்றது முடிவுக்கு வந்தது. என்னுடைய விமர்சனமும் இது சார்ந்து முடிவுக்கு வந்தது என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டுமே மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.